ம் என்னது கௌதம வேற இன்னும் காணல. பொண்ணு வீட்டுல இருந்து வேற இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். ஒருவேளை கிளம்பியிருப்பான ஆஃபீஸுக்கு, என்னவா இருக்குன்னு தெரியலையே. அவங்க வரும்போது அவன் இல்லாம இருந்தா நல்லாவா இருக்கும். ம் கொஞ்ச நேரம் ஆகட்டு, ஃபோன் பண்ணி பார்க்கணும்.
ஏங்க ஏங்க
இவா ஒருத்தி என்ன
ஏன் சவுண்டெல்லாம் அதிகமாக இருக்கு? ஏங்கன்னு தானே கூப்பிட்டேன், அதுக்கு என்ன ஏன் அப்படின்னு கேட்குறிய?
யானு தானமா கேட்டேன், வேற என்னத்தை தப்பா கேட்டுட்டேன்? இதெல்லாம் ஒரு குற்றமா? என்ன சாந்தி, வர வர வா திறக்கவே முடியல.
ஆமாம், நான் வா திறந்தா மட்டும் ஆயிரத்தெட்டு குறை சொல்கிறியே இல்லையா? நீங்கள் மட்டும் எப்படி ஏதாவது சொல்லலாம்?
சரிதான், நீ சண்டை போடணுங்கிற மூடுலயே வந்திருக்கா. நான் இனி என்ன பேசினாலும் அது தப்பா தான் வரும். பேசாம நான் அமைதியாவே இருந்துறேன்.
இல்லைங்க, என்ன சாப்பாடு செய்கிறதுக்கு உங்களுக்கு இட்லி வேணும் தோசை வேணுமான்னு கேட்கலன்னு தான் கூப்பிட்டேன். அதுக்கா இவ்வளோ பேச்சு பேசுறிய?
வர வர உன்னை புரிஞ்சுக்கவே முடியலம்மா. எந்த நேரம் சிரிக்கியா எந்த நேரம் முறைக்கியான்னு எனக்கே தெரியல. ம் நான் என்னத்த சொல்லணும் எனக்கு புரியல.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் உங்களுக்கு புரியாது. ஆமாம் சொல்லுங்க, தோசையா இட்லியா?
உனக்கு எந்த வேலை எளுப்பமா இருக்குமோ அதையே செய். நீ இட்லி வச்சா இட்லி சாப்பிடுவேன், தோசை சுட்டா தோசை சாப்பிடுவேன்.
அதுக்கு இல்லைங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சதை செய்து தந்தா எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். சொல்லுங்க, தோசையா இட்லியா?
சரி, நீ வேற கேட்டுக்கிட்டே இருக்கியா. ம் தோசையே சுடு. நல்ல முருவலான தோசை, அழகா எண்ணெய் எல்லாம் ஊத்தி முறு முறுன்னு சுடுனா.
எது முருவலான தோசையா? ஏங்க முருவலான தோசை எத்தனை சுடணும்? ஆ, உங்களுக்கு எண்ணெய் ஊற்றி நான் சுட்டு தந்துட்டே இருப்பேன், நீங்கள் அழகாக சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அதில் உங்களுக்கு உள்ளி போடணும், ஆ வேற என்ன இல்லாமல் போட சொல்லுவியே, எல்லாம் போடணும். எல்லாம் நின்று நான் ஒத்தை சுட முடியுமாங்க? சொல்லுங்கங்களா, வேற என்னதான் சொல்லுங்க.
சரி, பின்ன தோசை வேண்டாம், இட்லியே ஊத்திரு. ஒரேடி அவனை வேலைய முடியும் இல்லையா, இட்லி போதும்.
எது இட்லியா? தோசை சுட்டாலாவது தோசைக்கல்லை மட்டும்தான் கழுவணும். இட்லியை வச்சா எத்தனை தட்டை கழுவுது? யாருக்கிட்ட கழுவ முடியும்? நான் என்ன சும்மா சும்மா வேலை செஞ்சுட்டே இருக்கணுமா உங்களுக்கு? அடுப்புங்கரையெல்லாம் நின்றுட்டே இருந்தால் உங்களுக்கு பிடிக்குமாங்க? ஏங்க இப்படி பேசுறீங்க? சொல்லுங்கங்க.
ஏன் தோசையே சுடுன்னு சொன்னா நான் நின்றுக்கிட்டே சுடணுமான்னு கேட்கியா? பின்ன இட்லியாவது அவிச்சுதான்னு சொன்னா நிறைய பாத்திரங்கள் வேணும்னு கேட்கியா? ஆ, இதுல வேற நான் என்னத்த சொல்ல?
அதான் கேட்குறேன் இல்லையா, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
ஏய் அம்மா, வாங்கிட்ட பையனாருக்கு ஒன்றும் சொல்லி புரிய வைக்க முடியல. நீ போ, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
ஏங்க இப்படி சொல்றீங்க? பொண்டாட்டி பாசமாக வந்து கேட்கிய தோசை வேணுமா இட்லி வேணுமானே, அது கூட உங்களால் சொல்ல முடியாதா? உங்களை தான் என்னால் புரிஞ்சிக்க முடியல, எந்த நேரம் எப்படி இருப்பியா நீ?
நான் என் அம்மா வீட்டில் மட்டும்தான் இப்படி நடக்குதுன்னு நினைக்கேன். வேற எல்லாருக்கும் வீட்லயும் எப்படின்னு தெரியலையே. உங்க வீட்லயும் இப்படிதானா, இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா?
தெரிஞ்ச அதை கமெண்ட்ல ஒன்று சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், அங்கே யார்கிட்ட பேசுதிய?
ஆ யார்கிட்டையும் பேசல, நீ சொல்லு. ஆமா இப்ப என்ன தரதுக்கு ஐடியா இருக்கா இல்லையா?
சும்மா சும்மா ஒன்றும் கேட்டுட்டு இருக்க முடியாது, சொல்லுங்க.
சரி ஆப்ஷனாவது தாயா.
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
என்ன அதே இட்லியும் தோசையுமா?
அந்த டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அது மட்டும்தான்.
ஏம்மா நீ எனக்கு ஒன்றும் தரண்டா, நீ போ.
சரி, கொஞ்சம் மேலே தோசை மட்டும் சுட்டு கொண்டு வரேன். அதில் ஃபஸ்ட்டு தோசை மட்டும் தான் முருவலாக இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் கல் தோசையாக தான் இருக்கும். ஓகேவா?
ஓகே அம்மா, நீ எதையாவது கொண்டு வா. நீ சுடிய தோசையெல்லாம் கல்லு போல தான் இருக்கான், அதுக்கு இவ வச்சிருக்க பேரே கல் தோசை. தோசைக்குள்ள அர்த்தத்தையே மாத்திட்டம்மா. ஹலோ சொல்லு ராணி.
ம், விய தங்கச்சி இதுக்கு இப்போ ஃபோன் பண்ணியிருக்கு. என்ன, நானா நம்ம ஊருக்கு வர பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கேன். நான் பஸ் ஸ்டாப் வர வந்துட்டேன்னா வந்து கூட்டிகிட்டு போய்வீங்களா?
அப்படியாம்மா, இறங்கிட்டியா?
இறங்க தான் போகிறேன், நான் ஒரு ஸ்டாப்பு தான். வரையலா?
ஆ சரிம்மா, நான் என்ன வர்றேன்.
சரிண்ணே, வைக்கேன்.
ஆ சரிம்மா.
யாரு யார் ஃபோன் பண்ணது?
ராணி தான் வராளாம், அதான் பஸ் ஸ்டாப்பில் வந்து கூட்டிகிட்டு வருவீங்களான்னு கேட்டா. நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், அவளுக்கும் சேர்த்து தோசையை சுடு.
என்ன திடீர்னு உங்கள் தங்கச்சியெல்லாம் வருது? சாதா வா வான்னு நீங்கள் தலைப்பாடம் அடிச்சுக்கிட்டாலும் இல்லை பிள்ளைய காலேஜ் போயிருக்கு, ஸ்கூலுக்கு போயிருக்கு, அப்படியாக இப்படியாக குழுவுக்கு போனோம் கூட்டத்துக்கு போனோன்னு சொல்லலாம். இப்போ என்ன கூப்பிடாமலே வராவ?
இப்போ அவள் வாரத்தில் உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன?
இல்லை தெரியாம தான் கேட்கேன். சாதா கூப்பிட்டாலே வராதவே இன்னைக்கு வராவளே என்னவோ யாதோன்னு கேட்டேன். வேற ஒன்றும் இல்லைப்பா, நான் இல்லாமல் என்னத்தை நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். இந்த வீட்டில் வர வர வா திறக்கவே பயமாக இருக்குது.
அப்படியே வாயை திறக்காம போய் தோசையை சுடு, நான் போய் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ என்னவா இருக்கும் திடீர்னு ராணி வாரா? ம் தெரியலையே. சாதா வா வான்னு கூப்பிட்டாலும் இல்லைன்னா நான் வரலன்னா இன்னொரு நாள் பார்ப்போன்னான்னு சொல்லுவா. இப்போ திடீர்னு வரேன்னு சொல்லியிருக்கு. ம் ஒருவேளை இவியகிட்ட காசு கீசு ஏதாவது கேட்கவா இருக்குமோ? இருக்காது. அப்படின்னாலும் அவங்க பெரிய ரோசம் உளவிய இல்லையா, வியல்கிட்ட எப்படி கேட்பாவ? ம் தெரியலையே. என்ன சாந்தி, அடுப்பங்கரையில் வந்து நின்றுட்டு பலதையும் யோசிச்ச மாதிரி இருக்கியா என்ன? இல்லைம்மா, உங்கள் மருமகனுக்கு தங்கச்சி இருக்கு இல்லையா, அதான் என் மைனியார் வராவளாம். எதுக்குன்னு தெரியல பார்த்துக்கிடுங்க. வர்றாளா? அவ எதுக்கு இப்போ வரா? ஆ என்னவா இருக்கும்? சாதா இங்கே வர மாட்டாளே, இப்போ என்ன? அவ சாதா வர மாட்டாமா, இப்போ என்ன காரணம்னு தெரியல. நான் அண்ணனாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்து அண்ணா வாரேனி, உடனே இவியல நான் வண்டியை தூக்கிட்டு போயிருக்காவ, என்னன்னு தெரியல. ஏன் ஒருவேளை அங்கே காசு கீசு ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், உங்ககிட்ட கேட்டுட்டு போலாம் எடுக்கலான்னு இல்லை வராவளோ என்னமோ. அண்ணன் நேரம் தனியா இல்லையா கூப்பிட்ருக்கியா? அதான் எனக்கு அதுதான் ஒரு டவுட்டாக இருக்குது, என்னன்னு தெரியல. ம் ம் பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு ஒருக்கா பூங்கொடிக்கு ஃபோன் பண்ணி ஒன்று கேளு. உன் அத்தைக்காரங்க வாரா என்ன யாது நீ யாருக்கு உங்கள் பேத்திக்கா? அவளுக்கிட்ட அவளை பற்றி ஏதாவது கேட்டால் அப்படியே நம்மளை போட்டு கொடுத்துட்டு அவள் நிற்பா. அப்படிப்பட்ட பேத்தியாரு எங்கே என்னத்தை பேசணுன்னே தெரியாதது. சரி டி, ஒரு ஃபோனை போட்டு கேளாம், கேட்டால் சந்தேகம் தீரன் இல்லையா? சரி இந்தா கேக்கேன். என்ன எடுத்தாளா எப்படி? ஆ ஹலோ பூங்குடி, சங்கீதா, அது அதில் வை, நானே வந்து பார்த்துக்கலான்னு சொல்கிறேன்ல, நீ ஒன்றும் கழுவ வேண்டாம், அதில் வச்சுட்டு போ. ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல, கிளம்பக்கூடிய வேலையை பாரு. இந்த குட்டி திருந்தவே செய்யாது. எட்டி பூங்கொடி கேக்குதாடி? ஹலோ ஆ ஏம்மா சொல்லுங்கம்மா. என்னடி பண்ணிட்டு இருக்காங்க? என்ன பண்ணிட்டு இருக்கேண்ணா? சும்மா இருக்கேன். ஏன் அதை கேட்கவா ஃபோன் பண்ணியா? எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்கள் வைங்க, நான் அப்புறமா கூப்பிடுவேன். வைக்காத ஒரு நிமிஷம் ஒரு கதையை கேட்கலான்னு அடித்தேன். எடி நீ அங்கே எல்லாம் எல்லாருக்கும் சாப்பாடை பார்சல் பண்ணிட்டு இருக்கியா? ஆ பாத்திரத்தை போடு நான் கழுவின்னு சொல்லியா? ஏம்மா இப்போ நீங்கள் என்ன கேட்கணும் அதை மட்டும் கேளுங்க, என்ன வேலை கிடக்கம்மா சொல்லுங்க. என்னத்தையும் செய்யம்மா, புத்தி இல்லாததுவ. ஆமாம் உன் அத்தை அவள் வந்து இங்கே வராளாம், என்னவா திடீர்னு உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா இல்லை சொல்லாமல் இல்லாமல் வராளா இப்படி? ஆமாம் அத்தை வர சொன்னாங்க. ஏம்மா? இல்லை நான் பஸ் ஸ்டாப்பில் வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணா. அதான் உங்கள் அப்பா உடனே ஓடனாவளே, உனக்கு தெரியுமா என்ன திடீர்னு என்ன வரவ ஏதாவது விஷயமா என்னன்னு கேட்கலான்னு தான் அடித்தேன். உனக்கு அடித்தா நீ அங்கே பாத்திரத்தை போடு பெருக்காத து பெருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கா. சொல்லு என்னவா? இல்லைம்மா சும்மா உங்களை பார்க்க வரவளா இருக்கான். சாதா வா வான்னு கூப்பிட்டாலே வரமாட்டா, இன்னைக்கு வர்றாளே அதனால தான் கேட்கேன். திடீர்னு வந்திருக்கு, என்ன கதைன்னு சொல்லு. அது அத்தை வருவா இல்லையா, அத்தைக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கு வெட்டி கதையெல்லாம் பேச நேரம் இல்லை, நான் டைம் அவனை கிடைக்கும் போது நானே கூப்பிட்றேன், நீங்கள் இப்போ வைங்கம்மா. ச்சே பிள்ளையா இது, நம்ம என்ன சொல்லியானே அதை கேட்காம அண்டாடி அவள் என்னென்ன சொன்னாலும் அதெல்லாம் சொல்லிட்டு வச்சுட்டா. இப்போ என்னவா எதுக்கு வர்றாளாம்? அதை யாரு சொன்னா? நான் சொல்கிற முன்னாடி கேட்டுட்டு இருக்கேன், அவள் அவ்வளோ பாட்டு வச்சுட்டு போயாச்சு, அவளை வேலை கிடக்கான். ச்சே இப்போ எதுக்கு வாரம் எடுக்கணும்னு தெரியலையே. சரி வரட்டு, வந்து பத்து நிமிஷத்துல நமக்கே தெரிய போகுது. நம்ம ஏன் தலைப்பாடை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம்? வரட்டு வரட்டு. என்னக்கா சின்ன பொண்ணை போய் கூப்பிட்டுட்டு வந்தே நமக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அவளை காணலை பாருங்க. வராளோ வராம போறாளோ, நம்ம அவிய மாமியார்கிட்ட இன்னைக்கு நல்ல நேரம் அறுப்பு கிருப்பு வாங்காம வந்து சேர்ந்துட்டோம். ஆனா இவளை பாருங்க இன்னும் காணல. பாத்தியலாக்கா போன மட்டுக்குமாவது வந்தாளா பாருங்க. ம் நம்ம போக்கில் நம்ம பேசிட்டு இருக்கோம், அவ அவ போக்கில் பேரஞ்ச மாதிரி இருக்கியா, என்னவா இருக்கும்? எக்கா ஏக்கா ஆ ஆ சொல்லு இழுவ, என்ன? ஏன் நான் இங்கே என் போக்கில் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் உங்கள் போக்கில் என்னமோ யோசிச்சுட்டு இருக்கிறிய, என்னத்த? அது இல்லைண்ணா இழுவ, நீ நான் சின்ன பொண்ணு ராணி அக்கா லட்சுமி அக்கா எங்கே போனாலும் சேர்ந்தெடுத்து தானே போகிறோம். ஆமாம், ஆனால் இப்போ பாரு, கல்யாணத்துக்கு தேதி வச்ச போயிருக்கியாவலாம். நம்மள ஒரு வார்த்தை சொன்னாவளா பாரு, அவிய ரெண்டரை ஜோடி போட்டு போயிருக்கியாவ. நம்மளை கூப்பிடாத தப்பு தானே இழுவ? எக்கா என்னக்கா பேசுறிய? அவிய வீட்டு ஃபங்க்ஷனுக்கோ நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கோனா நம்ம அஞ்சு பேரும் சேர்ந்து தெரியலாம். இது லட்சுமி அக்காளுக்க மைனியா இருக்க வீட்டு ஃபங்க்ஷன் இல்லையா, அதுக்கு நம்மளை எதுக்கு சேர்க்க போறாவ? அதனால போயிருப்பாவ. இருந்தாலும் எனக்கு வருத்தம் தான் உமா, ஒரு நாள் இதை என் மனசு ஏற்றுக்காது பார்த்துக்க. ம் சரி விடுங்க, நம்ம எப்பவும் நம்ம மூணு தானே ஒத்திரிக்கும் இருந்துக்கிட்டு போவோம்.
எப்பா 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 எப்படி இல்லாம தப்பிச்சு எடுத்து வந்திருக்கேன் எப்பா.
என்ன சின்ன பொண்ணு, உன் வீட்டில் கூப்பிட வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, இப்போ வர நீ?
ஆமா, நல்லா சொல்லுவா உமா. என் மாமியார் கண்ணில் படாம நான் எப்படியெல்லாம் தப்பிச்சு வந்திருக்கேன் தெரியுமா?
என்னண்ணா உன் மாமியார் இன்னைக்கு ஒன்றும் சொல்லாமல் அமைதியாகவே நின்று எதனாலையோ?
அது என்னன்னு தெரியலக்கா, எனக்கே அது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கு. ஏன் மாமியாரா இவ்வளோ அமைதியா எனக்கு நின்றுச்சின்னு. இதே இது யாராவது வந்திருந்தா அவங்கக்கிட்டேயே டங்கு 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 டங்குல ஆடும். இன்னைக்கு அவ்வளோ ஒரு அமைதி பார்த்துடுங்க என் மாமியார்.
உன் வீட்டில் வந்து உன்னை கூப்பிட வரைக்கே நாங்கள் யோசிச்சுக்கிட்டு தான் வந்தோம், உன் மாமியார் ஏதாவது சொல்லுமோ எடுக்குமோன்னு. பின்ன சரி நீ அங்கே தனியாக தானே இருப்பா, உன்னை கூப்பிடலான்னு வந்தது.
ஆமா, எதுக்கு என்ன தேடி வந்தியக்கா, என்ன விஷயம்?
ஏ கேள்விப்பட்டியா நீ, ராணி அக்காலாம் லட்சுமி அக்காலாம் இன்னைக்கு அந்த பையனுக்கு கல்யாணத்துக்கு டேட்டு குறிச்ச போயிருக்கியாவ.
பையனுக்கா? யாருக்கு?
அதுதாம்ண்ண, லட்சுமி அக்காளுக்கு மைனியாருக்கு மோளுக்கும் ராணி அக்காளுக்கு அவங்க பூங்கொடிக்க அண்ணனுக்கு ஒருத்தனுக்கு பேசி வச்சிருந்து இல்லையா, அதை இன்னைக்கு டேட்டு குறிச்சவங்க போயிருக்கியாவ.
ஓ அப்படியா, தெரியாதுக்கா, சொல்லல.
ம் நம்மக்கிட்டலாம் எப்படி சொல்லுவாவ சின்ன பொண்ணு, எனக்கே தெரியாதான். அப்புறம் எப்படியோ லைட்டாக ஒரு காது வாக்கில் வந்துச்சு பார்த்துக்க. பாரு, ஒரு வார்த்தை வாங்கன்னு கூப்பிடல.
ஆமாம், போகிற வாரம் எல்லாம் இவளை வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு தெரிய பெரிய மன்னர் பரம்பரை.
சும்மா இரு சின்ன பொண்ணு, என்னை பற்றி என்ன வேணாலும் பேசு, என் பரம்பரையை பற்றி ஒன்றும் பேசாத பார்த்துக்க.
உங்க பரம்பரையை பற்றி எங்களுக்கு தெரியாதா?
சின்ன பொண்ணு பேச்சு பேச்சா இருக்கணும், அப்புறம் நான் வேற ஏதாவது நானும் சொல்ல வேண்டியது இருக்கும் பார்த்துக்க.
சொல்லேன், சொல்லிதான் பாரு. நீ தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே, சொல்லேன்.
சின்ன பொண்ணு விளையாடாத, எனக்கு கோவம் வரும். என்னை பற்றி சொல்லு, வேற என் பரம்பரை பற்றி சொல்லாத. நான் எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா?
என்னக்கா என்ன நாலு முடி என்னாச்சு, எழும்பிட்டிய?
என் பரம்பரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? எங்க அப்பா நின்னா தேரு, நடந்தா திருவிழா,
வாடனா பிட் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடுவாரா?
முறைச்சா இடி மின்னல் மழை.
அப்போ சிரிச்சா
ஆ பல்லு விழுந்துரும். சும்மா இரு சின்ன பொண்ணு, நானே ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டு இருக்கேன். ஆக மொத்தம் எங்க அப்பா
போலீஸால தேடப்படுற ஒரு முக்கிய குற்றவாளி அதுதானேக்கா.
போன அப்புறம் வாயில ஏதாவது வாங்கி கட்டிடாத பத்துக்க.
என்னாச்சு என்னாச்சு புஷ்பா?
இவன் ஏன் இவளுக்கிட்ட யாரா பிட் பாக்கெட் அடிச்ச மாதிரி ஓடியா? நே என்னாச்சு?
ஐயோ வசந்தி, உனக்கு விஷயமே தெரியாதா? அங்க கீதாவும் பாத்திமாவும் என்னன்னு தெரியல, சண்டை போட்டுட்டு இருக்காளுவ. நீ பெருசா நான் பெருசானே. அதான் நான் பார்க்க போறேன். போற வேகம் கொள்ளலாம், அதுக்கே என் காலில் மிதிச்சிட்டு போறா, தள்ளி போனா. பிரச்சனை ரொம்ப பெருசு போல இருக்கு, சீக்கிரம் போறேன், வாடியாங்க நீங்களாம்.
என்ன சின்ன பொண்ணு, பெரிய சண்டையா போல இருக்குல்ல இருக்கு, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துருமா?
ஆமா வாங்க, நேராச்சு இன்னும் ஒன்றும் பொழுது போனா ஒன்றும் நடக்கலையேன்னு நினைச்சேன். வாங்க போய் பார்ப்போம்.
சண்டையை தீக்க போறவளுக்கு ஓட்டத்தை பத்தியா சின்ன பொண்ணு?
ஆமா, இனி இப்போ உன் அக்காளும் அந்த மாதிரி தானே ஓடுவா.
வாட இழுவ ஓடுவோம். சின்ன பொண்ணு ஓடியா ஓடியா.
அவ்வளோ ரெண்டரை சண்டை போட்டாலுன்னு இவ்வளோ ரெண்டரை ஏன் இப்படி ஓடி அழுவ? சரி நம்மளும் போவோம் பின்ன.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.